என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் தென்சென்னை தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய அருமை சகோதரர் திரு வேலு திருமதி சுசிலா தம்பதியுடைய அருமை மகள் அனுஷா அவர்களுக்கும் திரு ரங்கராஜன் திருமதி லதா தம்பதியுடைய அருமை மகன் தருண் தன்ராஜ் அவர்களுக்கும் நம்முடைய அன்பான வாழ்த்துக்களோடு இந்த மனவிழா நிகழ்ச்சி நடை நடந்திருக்கிறது இந்த மனவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனவிழாவை நடத்தி வைத்து அதே நேரத்தில் மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இங்கு நம்முடைய நன்றி உரை போது மயிலை வேலுவர்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார் எனக்கு எவ்வளோ பெருமைகள் வந்தாலும் சிறப்புகள் வந்தாலும் நீங்கள் வந்து அதாவது தலைவர் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி வைப்பதுதான் எனக்கு பெருமை என்று எடுத்து சொன்னார் நானும் சொல்லுகிறேன் உங்களுக்கு எப்படி நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெருமை வந்திருக்கிறதோ போல் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எனக்கு பெருமை வந்திருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இன்னொன்றையும் சொன்னார் குடும்பத்தின் சார்பில் நன்றி என்றார் அப்படி என்றால் நாங்கள் என்றால் யார் நாங்களும் உங்களுடைய குடும்பம்தான் ஏனால் இந்த கழகத்தை அண்ணா அவர்கள் உருவாக்கிய நேரத்தில் ஒரு குடும்ப பாச உணர்வோடு தான் உருவாக்கி தந்திருக்கிறார்கள் ஆக வாழ்த்தியவர்களும் வாழ்த்து வந்திருக்கக்கூடியவர்களும் அதே உணர்வோடு தான் குடும்ப பாச உணர்வோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் வரைய தம்பி உதயநிதி அவர்கள் பேசுகிற போது நான் என்ன பேச வேண்டும் என்று நினைத்து வந்தேனோ அதை அவர் பேசிவிட்டார் என்றால் என்னுடைய அவர் மட்டுமல்ல நான் மட்டுமல்ல எங்கள் குடும்பமே நம்முடைய மயிலை தான் ஓட்டு போட்டிருக்கிறோம் அவை அவர்கள் எங்களுடைய எம்எல்ஏ மட்டும் அல்ல கட்சியை பொறுத்தவரையில் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்று பார்க்கிற போது சித்திரஞ்சன் சாலை என்பது சென்னை தெற்கு மாவட்டத்தில் தான் இருக்கிறது எனவே அவர் எங்களுக்கும் மாவட்ட செயலாளராக இருக்கிறார் ஆக அப்படிப்பட்டவருடைய இல்லத்தில் அவருடைய அருமை மகளுக்கு நடைபெறக்கூடிய இந்த மன விழா நிகழ்ச்சியில் இருக்கிற போது உங்களோடு சேர்ந்து நானும் மணமக்களை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் நம்முடைய வேலுவர்களை பொறுத்தவரையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது திரு ராமஜெயம் அவர்கள் அன்றைக்கு வேட்பாளராக இருந்தபோது அன்றைக்கு வட்ட செயற்குழு உறுப்பினராக இருந்தவர் நம்முடைய வேலு அவர்கள் அப்பொழுது நாங்கள் எல்லாம் அங்கே பணியாற்ற சென்ற நேரத்தில் ஒரு தொண்டராக ஒரு செயல்வீரனாக நம்முடைய வேலுவர்கள் பணியாற்றிய அந்த பாங்கினை எல்லாம் நாங்கள் பார்த்தோம் அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து அவர் பணியாற்றியிருக்கிறார் தலைவர் கலைஞரவர்கள் தலைமையில் நாற்பதுக்கு நாற்பது நாம் வென்ற நேரத்தில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் நம்முடைய நாடா நம்முடைய வேலுவர்கள் இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட அந்த செயல் வீரருக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மயிலை பகுதியுடைய தேர்தல் பணிக்குழு உறுப்பினராக அந்த பொறுப்பை அவருக்கு நாம் வழங்கியிருக்கிறோம் இந்த உழைப்புடைய பலனாகத்தான் ரெண்டாயிரத்தி ஆறில் பட்டினப்பாக்கம் பகுதியில் நான் சென்னைக்கு மேயராக போட்டியிட்ட போது ரெண்டாவது முறை போட்டியிட்ட போது அன்றைக்கு அவர் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக வர என்று வேட்பாளராக நின்று போட்டியிட்டு வென்றவர் நம்முடைய வேலுநர்கள் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒருங்கிணைந்த மயிலாப்பூர் பகுதியுடைய செயலாளராக பிறகு மயிலாப்பூர் தொகுதியை கட்சியினுடைய வளர்ச்சிக்காக ரெண்டாக பிரிக்கப்பட்ட போது கிழக்கு பகுதியினுடைய செயலாளராக பொறுப்பேற்று பணியாற்றி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பை ஏற்றிருக்கிறார் என்று சொன்னால் ஏதோ ஊர்ந்து வந்து ஏறல தவழ்ந்து வந்து ஏறல படிப்படியாகத்தான் ஏறியிருக்கிறார் ஊர்ந்து தவழ்ந்து என்று சொல்கிற போது ஏன் கரவுளை எழுப்பினீர்கள் என்று எனக்கும் புரிகிறது உங்களுக்கும் புரிகிறது ஒன்றும் இல்லை நடைபெற்ற முடிந்திருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத் தொடரில் நான் நிறைவாக காவல்துறை மானிய கோரிக்கைக்கு பதில் அளித்து பேசுகிற போது தமிழ்நாட்டை பற்றி சொல்கிற போது தமிழ்நாடு ஏற்கனவே எப்படி இருந்தது இப்போது எப்படி மாறியிருக்கிறது எந்த வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்பதை பற்றி குறிப்பிட்டு சொல்வதற்காக ஒரு உதாரணத்தை சொன்னேன் ஊர்ந்து கொண்டிருந்த தமிழ்நாடு இன்றைக்கு கம்பீரமாக நம்முடைய ஆட்சியில் திராவிட ஆட்சி நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னேன் அதற்கு எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர் உதயகுமார் அவர்கள் அதெல்லாம் நான் பேசி முடித்தது பிறகு அதை விட விட்டு இருந்தால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது நான் பேசி அதோடு போயிருக்கோம் வெளிலையும் வந்திருக்காது பிரபலமாக அந்த செய்தி வந்திருக்காது தானாக வந்து மாட்டிக்கொண்டார்கள் நான் பேசி முடித்ததற்குப் பிறகு எழுந்து சுபாநகரை பார்த்து முதலமைச்சர் சிறப்பாக பேசினார் தெளிவாக பேசினார் அழகாக பேசினார் ஆனால் இடையிலே ஊர்ந்து வந்தது என்பதை மட்டும் அவைக்கு ஒரு விருது நீக்க வேண்டும் என்று சொன்னார் நான் உடனே கேட்டேன் ஊர்ந்து என்பது அவளுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் தவழ்ந்து என்று போட்டு கொடுங்க என்று சொன்னேன் குழந்தைகள் தவழ்ந்து வர்றது தப்பா சொன்ன ஏற்கனவே எஸ்டிபிஐடைய மாநாட்டில் இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய புகழை பற்றி பேசுகிற போது அவர் எப்படியெல்லாம் முதலமைச்சர் பதவிக்கு வந்தார் என்பதற்கு அவரே பேசியிருக்கிறார் நான் தவழ்ந்து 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 படிப்படியாக வந்து முதலமைச்சராக வந்திருக்கிறேன் என்று அவரே பேசியிருக்கிறார் அது இப்போ வைரலாம் ஓடிக்கிட்டு இருக்குப்போ நான் நேற்று பார்த்தேன் அதுக்கு முன்னாடியே பார்த்துருந்தா நானும் அதை சொல்லியிருப்பாங்க சட்டமன்றத்தில் நேற்று தான் அந்த வைரலில் பார்த்தேன் எதுக்காக சொல்கிறேன்னா அப்போ கூட கேட்டேன் விடாமல் அந்த தவழ்ந்து வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார் யார் உதயகுமார் இருந்துச்சு சட்டமன்றத்தில் அதை எடுத்துறீங்க எடுத்துருங்கன்னு நான் சொன்னேன் அது அன்பார்லிமெண்ட் விட கிடையாது யாரையாவது குறித்து நான் பேசி இருந்து இருப்பதாக நீங்கள் கருதினால் யார் என்று சொல்லுங்கள் நான் எடுத்து விடுகிறேன் அதற்கு நானே சிபார் செய்கிறேன் என்று சொன்னேன் உட்கார்ந்து விட்டார் இதுதான் நல்லது விஷயம் எதுக்காக சொல்கிறேன்னா நம்முடைய வேலுவர்கள் பார்ப்பதற்குத்தான் கொஞ்சம் அமைதியாக இருப்பார் ஆனால் ஒரு செயல்வீரனாக எதை பற்றியும் கவலைப்படாத வகையில் எதற்கு அஞ்சாமல் அவர் பணியாற்றுகிற பாங்கை பார்த்து எல்லாம் பெருமைப்படுவது உண்டு அதனால்தான் இன்றைக்கு மயிலை தொகுதியுடைய மக்களுடைய அன்பை பெற்று ஆதரவை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு கம்பீரமாக மக்கள் பணியை ஆற்றிக்கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிற போது நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன் அவர் சமூக வலைத்தளங்களில் போடக்கூடிய செய்திகளை எல்லாம் நான் பார்ப்பதுண்டு அதில் காற்று வரைகிறது அவர் ரொம்ப வல்லவர் அந்த காற்று எல்லாம் பார்த்த பார்த்தோம்னா ரொம்ப அமைதியாக ரொம்ப மரியாதையாக ரொம்ப தேவையில்லாத விமர்சனங்களெல்லாம் வராத வகையில் நம்முடைய கொள்கைகளை எதிர்கட்சியினுடைய குறைபாடுகளை விமர்சித்து அந்த குவாற்றில்லாம் போடப்போது நான் உள்ளபடியே பெருமைப்பட்டதுண்டு ஆக களப்பணியாக இருந்தாலும் சோசியல் மீடியா பணியாக இருந்தாலும் அந்த ரெண்டிலும் தீவிரமாக இருந்து நம்முடைய வேலுவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படி செயல்படக்கூடிய தம்பி வேலுவர்கள் இல்லத்தில் நடக்கக்கூடிய இந்த விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு நான் வாழ்த்து வந்திருக்கிறேன் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் ஏறக்குறைய ஒரு மாத காலத்திற்கு மேலாக சட்டமன்ற கூட்டத்துடன் நடந்து முடிந்திருக்கிறது அந்த சட்டமன்ற கூட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய திராவிட மாட அரசின் சார்பில் மானிய கோரிக்கைகளை விவாதித்து அதற்கு அமைச்சர்கள் பதில் சொல்கிற நேரத்தில் என்னென்ன திட்டங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறோம் அதைத் தொடர்ந்து நூற்றி பத்து விதியை பயன்படுத்தி என்னென்ன பணிகளை எல்லாம் நாம் நிறைவேற்றப் போகிறோம் அதற்கு பிறகு கவன தீர்மானத்தில் என்னென்ன எல்லாம் சுட்டி இருக்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சிகளில் அல்லது சமூக வலைதளங்களில் பத்திரிகைகளில் இதெல்லாம் நன்றாக பார்த்துருப்பீர்கள் ஆகவே இன்றைக்கு மற்ற மாநிலத்திற்கு மட்டும் இல்லை இந்தியாவிற்கு உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஆட்சியை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகளை வாக்குறுதிகளை சொல்லியிருக்கிறோமோ அந்த வாக்குறுதிகளை படிப்படியாக இன்றைக்கு எப்படியெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிற உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆகவே இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த உறுதிமொழிகளும் விரைவாக நிச்சயமாக உறுதியாக நிறைவேற்றப்பட்டு நான் உறுதியோடு சொல்லுகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இங்கே கூட பேசுகிற போது சில சொன்னார்கள் கண்ணப்பன் தான் பேசுகிற போது சொன்னார் இரநூறு அல்ல இரநூத்தி இருபது வரும்னு சொன்னார் என்ன கஞ்சம் அதில் உங்களுக்கு இரநூத்தி இருபத்தி முப்பத்தி நாளில் சொல்லுங்களேன் வந்தாலும் ஆச்சரியம் இல்லை ஏன்னால் போகிற இடங்கள் நான் அந்த வரவேற்பை பார்க்குறேன் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் போகிற போது நான் நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடந்தே போகிறேன் அப்போ மக்கள் திரண்டு வந்து வரவேற்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குற போது உள்ளபடியே மேய் சிலுத்து போகிறேன் ஆகவே நிச்சயமாக உறுதியாக நம்ம எதிர்க்கக்கூடியவர்கள் எந்த நிலையில் வந்தாலும் சரி எப்படிப்பட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு வந்தாலும் சரி ஒரு கை பார்ப்போம் என்ற அந்த உணர்வோடு தான் இன்றைக்கு நாம் நம்முடைய கடமை ஆற்றிக்கொண்டிருக்கிறோம் இது பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அது வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரி அல்லது புலனாய்வுத்துறை அதே புலனாய்வுத்துறை அந்த துறையாக இருந்தாலும் சரி சிவிஐ என்கிற அதை வச்சு மிரட்டக்கூடியதாக இருந்தாலும் சரி ஈடி என்ற அந்த துறை வச்சு மட்டும்தான் சரி எதை பற்றி விளைப்படாமல் ஏனென்றால் நாம் நெருக்கடையே பார்த்து வளர்ந்து வளர்ந்திருக்கக்கூடியவர்களாம் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் நெருக்கடியில் அமுல்படுத்தப்பட்ட போது அதை எதிர்த்து இந்தியாவிலே முதல் குரல் கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறோம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற நேரத்தில் டெல்லியிலிருந்து ரெண்டு தூதூர்கள் வந்தார்கள் கோபாலபுரத்துக்கு வந்தாங்க தமிழ் தலைவருடைய கலைஞருடைய இல்லத்துக்கு வந்தாங்க நீங்கள் நெருக்கடி நிலையை ஆதரிக்க வேண்டாம் எதிர்க்காமல் இருக்க வேண்டும் உங்கள் ஆட்சிக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது சில மாதங்கள் தான் இருக்கிறது நீங்கள் எதிர்க்காமல் இருந்தால் சில மாதங்கள் அல்ல பல மாதங்கள் நீங்கள் ஆட்சியில் இருக்கலாம் ஆகவே நீங்கள் எதிர்க்காமல் இருந்த போதும் என்று சொன்னபோது கலைஞர் சொன்னார் ஆட்சி அல்ல எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் சர்வாதிகாரத்திற்கு துணை நிறுக்க மாட்டோம் ஜனநாயகத்தை காப்போம் என்று சொல்லி அனுப்பி வச்சார் அனுப்பி வச்சுட்டு அடுத்த நாள் சென்னை கடற்கரையில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி லட்சக்கணக்கான மக்கள் திறந்தெடுக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் பேசுகிற போது சொன்னார் தீர்மானம் போட்டார் நெருக்கடி நிலை எதிர்த்து தீர்மானம் போட்டார் சிறைப்பிடித்து சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் நெருக்கடி நிலை ரத்து செய்ய வேண்டும் எமர்ஜென்சியை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு தீர்மானம் போட்டார் தீர்மானம் போட்டு அடுத்த வினாடி நம்முடைய ஆட்சிக்கு விழுக்கப்படுகிறது தலைவர் கலைஞருடைய தலைமையிலே அஞ்சு முறை ஆட்சிக்கு வந்தோம் அதற்கு பிறகு ஆறாவது முறையாக என்னுடைய தலைமையில் நீங்களெல்லாம் இந்த ஆட்சியை உருவாக்கி தந்திருக்கிறீங்க ஆக ஏழாவது முறையும் இந்த ஆட்சியை தொடர வைப்பீர்கள் நம்பிக்கை நிரம்ப உண்டு அந்த நம்பிக்கையோடு நான் இந்த மனவிடா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மணமக்களை வாழ்த்துகிறேன் நம்முடைய வேலுவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பணி தொடர வேண்டும் தொடர வேண்டும் தொடருவார் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப உண்டு அதே நேரத்தில் மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்பும் மணமக்களை மட்டுமல்ல வேலையும் சேர்த்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் காரணம் அவருடைய மகளுக்கு அனுஷா என்ற பெயரை சூட்டியிருக்கிறார் அது தமிழ் பெயர் அல்ல இருந்தாலும் கவலை இல்லை இருந்தாலும் அது பிரச்சனை விரும்பலை ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மணமக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் அதுதான் என்னுடைய வேண்டுகோள் என்பதை மாத்திரம் எடுத்து சொல்லி புரட்சிக்க கவிஞர் பாவேந்தர் எடுத்து சொன்ன வீட்டுக்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக வாழுங்கள் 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 என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்